மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய kerala மட்டுமல்லாம tamilnadu, Karnataka போன்ற பல மாநிலங்கள்ல யானைகள் கொடூரமா கொல்லப்பட்டு அதனுடைய தந்தங்கள் சர்வதேச அளவிலையும் விற்கப்படுது. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஷிகா டீம் உள்ள இறங்குறாங்க. சிறப்பா செயல்பட்டதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் பிரதமர்கிட்டையும் ஒரு அவார்டு வாங்குறாங்க. ஏன்னா இந்த வழக்குல கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு பேர் கைதும் செய்யப்படுறாங்க. நானூற்றி எண்பத்தி ஏழு கிலோ தந்தங்களும் பறிமுதல் செய்யப்படுது. இந்த கைது செய்யப்பட்ட எண்பத்தி இரண்டு பேருமே அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள், அதே போல கடத்தல்காரர்கள், மரவேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா அங்க இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகளும் இந்த கடத்தல் அ, சம்பவத்துல ஈடுபட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு அ, குற்றவாளிகள் இதன் மூலமா கைது செய்யப்படுறாங்க. தமிழகத்துல திருப்பூர் மாவட்டம் உடுமலை, அதாவது அமராவதி வனப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில ஒரு யானை கொடூரமா கொல்லப்பட்டிருக்கு. கொல்லப்பட்டது மட்டுமல்லாம அந்த யானையும் எரிக்கப்பட்டிருக்கு. எரிக்கப்பட்ட அதனுடைய தந்தங்கள் மர்ம கும்பலால கடத்தி போயிருக்காங்க. இத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு வனத்துறை அதிகாரிகளும் களமிறக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட பதினோரு நாள் நீண்ட நெடிய கடினமான ஒரு பயணத்தையும் மேற்கொண்டு அந்த கடத்தப்பட்டுட்டு போற அந்த தந்தங்களும் கைப்பற்றப்படுது. குறிப்பா இதுல அந்த யானையை எரிச்சது யாரு, அந்த த-, தந்தத்தை கைப்பற்றினது யாரு?